ஆமை புகுந்த வீடு உருப்படாது. இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, ஒரு வீட்டில் ஆமை புகுந்துடுச்சுன்னா அந்த வீடு உருப்படவே உருப்படாது, அப்படித்தானே? ஆனா உண்மை என்னன்னா, பாவங்க அந்த ஆமை எங்கேயோ நீர்நிலைகளில் இருக்கிற உயிரினம். அது தப்பி தவறி நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டா எப்படிங்க நம்ம வீடு உருப்படாம போகும்? உண்மை என்னன்னா, வீட்டுக்குள் ஆமை புகுந்தா வீட்டிற்கு நல்லது நடக்காது தான். அது என்னன்னா, கல்லாமை, இயலாமை, முயலாமை, அறியாமை, பொறாமை முதலியவை வீட்டுக்குள் புகுந்தால் நல்லது நடக்காது என்பதற்காகவே அப்படி சொன்னாங்க. இதற்கு இன்னும் ஒரு விளக்கமும் உண்டு. அது என்னன்னா, ஆம்பி பூத்த வீடு விளங்காது. ஆம்பி என்பது காளான். காளான்னா என்ன? ஒரு வகை பூஞ்சை. இருட்டும் ஈரப்பதமும் இருக்கிற இடங்கள்ல தானாகவே தோன்றிடும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற வீட்டில் மனுஷங்க வசிக்க முடியுமா? வசிச்சா என்ன ஆகும்? நோய் தான் வரும். அதனால தான்.